இன்னைக்கு பூரா ஒரு சண்டை பம்பு இல்லாம பொழுதே போக மாட்டேங்குதே என்ன செய்யலாம் ஆ அந்த ஒருத்தன் சைக்கிள்ல வர்றான் வாட்டிக்கிட்டு ஏய் ஆஹ் நீ இந்த பகிரிசா கோபம் சாமி இல்ல ஆமா என்னப்பா ரொம்ப நாளா ஆலைய காடா என்ன பண்ற மதுரையில ஒர்க் ஷாப்ல வேலை செய்யறேனே மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் அடேங்க அப்பா நீ கெட்டிக்காரன்டா ஆம்புளைன்னா ஒன்ன மாதிரி இருக்கும்டா அப்பா கருணசாமி பாத்தியா கோபுமசாமி உன்னோட படிச்சவன் நல்லா படிச்சா ஒழுங்கான இடத்துல வேலை செய்யற மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கை நீட்டி சம்பளம் வாங்குறான் நீ படிக்கல பண்ணி மேய்கிற கழுவி அந்த தண்ணியை நீ குடி அப்பாவது புத்தி வருச்சி அப்பா எனக்கு இன்னைக்கு நிம்மதி எங்கடா கடைக்கு போறேன் கடைக்கா இந்தா ஒரு ரூபா எனக்கு ரெண்டு பழம் வாங்கிட்டு வேண்டாம்ப்பா நானே வாங்கிக்கிறேன் போயிட்டு நான் வாங்கிட்டு வரேனே எதுக்குப்பா வம்பு உங்ககிட்ட ரெண்டு பழம் வாங்கிட்டு ஒண்ணு வாங்கிட்டு வருவேன் எங்கடா இன்னொன்னு கேட்டா அந்த இன்னொன்னு தானே இதுவும் நானே வாங்கிக்கிறேன்ப்பா இந்த தடவை அப்படி சொல்ல மாட்டேன்னே இந்த தடவை எப்படி பழத்தை திருட்டு தோலை கொண்டு வந்து பழம் பியாருங்க கையெடு நானா உங்கள்கிட்ட வந்து நான் கடைக்கு போறேன் வாழைப்பழம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா இல்லப்பா நான் தான் சொன்னேன் நீங்களே கூப்பிட்டு நீங்களே சொல்லிட்டு இப்போ நீங்களே வேணாம்னா இந்த ஊர்ல என் கௌரவம் என்ன ஆகுறது நாணயம் என்ன அந்த கடைசியா சொன்னிய ரெண்டு அது என்னது கௌரவம் நாணயம் அது உங்கட்டு இருக்குங்கிற ஏன்டா அரக்கா ட்ரெஸ் பையன் காலையில் எழுந்திருச்சா ஒரு சிங்கிள் டீக்கு ஊராக மூணு சுற்றி சுத்தி வரையடா உனக்கெல்லாம் ஒரு கௌரவம் ஒரு நாணயம் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்று வெத்தலை பாக்கு போட்டு மூஞ்சியில் தூக்கிடுவேன் போடா ஆ ஷூ என்னது டங்கு டங்கு சத்தம் ஏதோ புதையல் இருக்கும் வாழ்க்கையில ஒளி வீசிருக்கிற நல்ல வேலை ஒரு பயணம் பார்க்கல வாடா ஓ ஓ ஆ வானக்கில ஒரு செம்பு இருக்கு ஆ ஆ அவ்வளவு தங்கம் அவ்வளவு தங்க காசு ஐயோ ஐயோ ஆ தங்கம் காசு மஞ்சளாவில் இருக்கும் இது என்ன கருப்பா இருக்கு ஆ ரொம்ப நாள் பொதிச்சி வச்சிருந்ததுல அதுதான் அப்படி இருக்கு இதை நம்ம பழனிசாமி அண்ணா கொடுத்தோம்னா இது எத்தனை லட்சம் வரும் எத்தனை கோடி போகும் அப்படின்னு கரெக்டா சொல்லிருவாரு உம் என்னடா முத்து தும்பு கையு அலையுற தெரு தெருவா பிச்சை எடுக்கிறியா இந்த பத்து காசு யார பார்த்து பிச்சைக்காரன்னு சொன்னீங்க வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க நான் லட்சாதிபதியா கோடீஸ்வரணங்கிறது எனக்கே தெரியல அது தெரிஞ்சுக்கதான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன் உனக்கே தெரியலன்னா எனக்கு அப்புறம் தெரியும் என்ன புட்ரு புடுங்கிற தாண்டிட்டு கிட்டேதான் வாங்கியிருக்கியா அதெல்லாம் சோம்பேறி பையன் செய்ற வேலை

இது புதையலா இதோட மதிப்பு என்னன்னு எனக்கே தெரியல பாத்து சொல்லுங்க எங்க தாத்தா பூமி செடியில பொதிச்சு வச்சிருந்தாரா அதுதான் பாசம் முடிச்ச கிடக்கு அவ்வளவு தந்தம் எனக்காக சேர்த்து வச்சிருக்காரு ஏண்டா நேரத்தைக்கு குழி வெட்டினிய அத மூடிட்டியா அப்படியே வச்சிருக்கிறியா எதுக்குண்ணே இருக்கீங்க அதுக்குள்ள நீ குப்புற உழுந்து மேல மண்ணையும் போட்டு மூடிக்கண்ண டே இது ஓட்ட காரணம்

ஆமாங்க நாங்க தினசரி பச்சை மிளகாயும் பழைய சோறு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் ஏதோ உங்க புண்ணியத்துல நீங்க பிரியாணி சாப்பிட போறோம் உங்களுக்கு அடிக்கடி பிறந்த நாள் வரணும் நாங்க பிரியாணியா சாப்பிடணும் அடிக்கடின்னா என்ன இப்படி அடியாடா ஏன்டா சேனக்கிழங்கு தலையா நீ பிரியாணி திங்குங்கிறதுக்காக அவங்களுக்கு வருஷத்துல பத்து தடவைடா பிறந்த நாள் வரும் ஒரு தடவைடா வரும் என்ன சொல்றாங்க ஒண்ணு இல்ல சோறுன்னா அந்த மண்டைய பேயா அலைவான் அப்ப ரொட்டில நாயா அலைவாங்க நான் வச்சு நாயை சுமறா அண்ணே உங்க சண்டை நிறுத்துங்க இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள் அவங்க ரொம்ப விரும்புறது நம்ம நாட்டுப்புற பாடலை தான் அதனால அவங்கள வாழ்த்தி நீங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல பாட்டு பாடுங்க ஐயோ ஐயோ திடீர்னு பாட சொன்னா எப்படி அதுக்கெல்லாம் ஒரு கற்பனை யோசனை வரவனா ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு கற்பனை உனக்கெல்லாம் ஒரு யோசனை கண்ணுல விரல விட்டுருவேன் யாத்திரத்தை கிளப்பாத ஐயடுங்க உன்னை என்ன வெண்பா வாட பாட சொன்னேன் ஏதாவது வாயில வந்து உடனே தொலைண்டா என்ன இப்படி சொல்லி விட்டீங்க கவிஞர் கண்ணதாசருக்கு எனக்கும் எவ்வளவு நெருக்கம் தெரியுமா பக்கத்து பக்கத்து வீடா அவரு காரக்குடி நான் பரமக்குடி ரெண்டு குடி ஒன்னா இருந்தா நீங்க நெருக்கமாயிட்டீங்களா என்னன்னு

என்ன என்னடா இங்க வந்து படுத்துக்கிட்ட பக்கத்துல ஆறு தவறு விழுந்தா நிலைமை என்ன ஆகுறது போட்டோம் என்ன பத்தி கவலைப்பட யாரு யாருக்கா நான் இல்ல என்ன நீ அறிவீட்டு நீ வேற நான் வேறயா வேற உனக்காக வாழைப்பட மாட்டிட்டு வந்திருக்க இந்த சாத்துக்குடி முறுக்கெல்லாம் இருக்கா என்ன எம்எல்ஏ இவ்வளவு எல்லாரும் தான் இனிமே நீ பணத்தை பத்தி கவலைப்படாத பாத்தியா இது ஒரு நூறு இது ஒரு நூறு இருக்கட்டும் அவங்கண்ணா இந்த செல்லாத ஓட்டக்காரம்லாம் வச்சிருந்திய எங்க அது என்ன பெட்டுக்கிள வச்சு வைக்க முடியும் அது ஒரு மூலையில இருக்க கழுத

நேத்து ராத்திரி நான் போது எங்க பாட்டி கனவுல வந்து அடே பழனிசாமி இந்த முத்து பைய கஷ்டப்படுறான் செல்லாத எல்லாம் நீ வாங்கிட்டு அவனுக்கு ஏதாவது உதவி அதான் உங்க பாட்டி யார்கிட்ட காது உத்துற இந்த காலத்துல அம்மாவே கனவுல வர மாட்டாங்க உனக்கு பாட்டி வந்தாளா என்னப்பா யோசிக்கிற ஒன்னும் இல்ல நேத்து ராத்திரி எங்க தாத்தா கனவுல வந்து முத்து அந்த செல்லாத காசை யாருக்கும் குடுத்துறாத அந்த வீட்டுல வச்சிருந்தேன்னா